ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், இப்போவும் வந்து dhoni வந்து ஒரு ஆபத்தான வீரர் தான் அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் CSKவுக்கு ஃபேவராக dhoniக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. ரிக்கி பாண்டிங் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து cricket ஜாம்பவான், ஆஸ்திரேலியனுக்கு கேப்டனாக இருந்து பல ட்ராஃபீஸ், ICC trophies வாங்கி கொடுத்துருக்காரு. IPL ஆரம்பித்த காலத்துலேருந்தே ஒரு பிளேயராக ஆடினார். இப்போ வந்து ஒரு கோச்சாக வந்து இருந்துகிட்ருக்காரு. அந்த வகையில் இவர் வந்து dhoniக்கு சப்போர்ட் பண்ண விஷயம் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ஆறுதலாக வந்திருக்கு. CSK அப்படின்னாலே தலை dhoni தான். dhoni இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக CSKவுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து இருக்காது. இப்போ வந்து ஒரு மும்பையில் வந்து மேட்ச் நடக்குது, இல்லை குஜராத்தில் மேட்ச் நடக்குது, இல்லை ஈடன் கார்டன்ஸில் நடக்குது அப்படின்னா ஆப்போனண்ட் வந்து CSKவாக இருந்தாங்க அப்படின்னா கிரவுண்டில் பாதி கூட்டம் dhoniக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி CSKவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இருப்பாங்க. dhoni வந்து கடைசியில் அடிக்கக்கூடிய அந்த ஒரு சிக்ஸு ரெண்டு சிக்ஸு அந்த கடைசி ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் பார்க்குறதுக்காக தான் கிரவுண்டுக்கே ஃபேன்ஸ் வந்து வராங்க. அதுலேயும் எந்த ஒரு ஃபேன்ஸுமே வந்து ஒரு பிளேயர் கடைசி நேரத்தில் அவுட் ஆகுறாரு அப்படின்னா வருத்தம் தான் போடுவாங்க, சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் வந்து ஜடேஜா எப்போ அவுட் ஆவார் அப்படின்னு CSK fans வந்து உட்காந்துருப்பாங்க. இது வந்து ஒரு சைடு dhoniக்கு அவங்க dhoni மேலே வச்சிருக்க அன்பை அந்த மாதிரி வெளிப்படுத்துகிறாங்க. பட் ஜடேஜா மனநிலையிலேருந்து பார்க்குறப்ப வெளிப்படையாகவே ஜடேஜா வந்து பேசியிருக்காரு, எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் நல்லா தானே ஆடுறேன், ஏன் என்ன நான் அவுட் ஆனால் வந்து சந்தோஷப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். இப்போ இந்த சீசனில் வந்து CSK மேலே கடுமையான விமர்சனம் உண்டாயிட்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா பேக் டு பேக் தோல்வி தான். CSK அணியில் பேட்டிங் லைனப் வந்து இப்போ வந்து ரொம்ப சுமாராக வந்து மாறி இருக்கு. அதுலேயே வந்து லாஸ்ட்டாக CSK ஆடின போட்டியில் பார்த்தீங்கன்னா தலை dhoni வந்து களத்தில் ரொம்ப நேரம் வந்து இருந்தார். கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 பந்துகளுக்கு மேலே அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப ரேரான ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா dhoni எப்போதுமே டெத் ஓவரில் மட்டும்தான் வந்து வருவார். அதிகமான பந்துகள் அவருக்கு வந்து கிடைக்காது. கிடைக்கிற பந்தில் 4 6ன்னு அடிப்பார். அது ஃபேன்ஸுக்கு வந்து ட்ரீட் கொடுக்குற மாதிரி வந்திருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா dhoniக்கு அதிகமான பால் வாய்ப்பு கிடைச்ச போதிலுமே கூட அவரால் பெருசாக வந்து 4 6ன்னு அடிக்க முடியல. ஸ்ட்ரைக் ரேட்டை பெருசாக அவரால் மெயின்டைன் பண்ண முடியல. இன்னமும் சொல்லணும்னா dhoniயோட அந்த ஒரு ஆமை வேக பேட்டிங் தான் CSK தோத்ததற்கு முக்கியமான ஒரு காரணம். dhoni வந்து அந்த இடத்துல வந்து களமிறங்காமல் வேறு யங் பிளேயர் வந்து உள்ளே வந்திருந்தாருன்னா CSK வந்து ஜெயிச்சிருப்பாங்க. dhoniக்காக தான் நாங்கள் வந்து கிரவுண்டுக்கே வந்து வரோம். அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ மோசமாக dhoni ஆடுறாரு, CSK இவ்வளோ மோசமாக வந்து சொதப்புறாங்க. இது வரைக்கும் வந்து மற்ற மேட்சஸில் இருக்கக்கூடிய டிக்கெட்ஸை விட, டிக்கெட் விலையை விட CSK match அதுவும் சேப்பாக்கத்தில் நடக்குது அப்படின்னா டிக்கெட் விலையும் வந்து தாறுமாறாக தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஃபேன்ஸ் வந்து வெளிப்படையாகவே வந்து ஆதங்கத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. dhoni வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற கோஷம் இப்போ வந்து எழுந்துட்டுருக்கு. dhoni ரசிகர்கள் dhoniக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நடுநிலையான cricket ஃபேன்ஸ் வந்து dhoniக்கு வயசாயிருச்சு, இன்னும் போட்டு அவர் வந்து புஷ் பண்ண வேணாம், பேசாமல் அவர் வந்து ஒரு கோச்சாக இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் பாண்டிங் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போவும் என்கிட்ட கேட்டிங்கன்னா dhoni வந்து கீப்பிங்கில் வந்து பெட்டராக பண்ணுறாரு. அவருடைய கீப்பிங் ஸ்கில்லில் நம்ம குறைய சொல்ல முடியாது. ஸ்பின்னர்ஸ் ஓவரில் அவர் வந்து பால் அதிகமாக மிஸ் பண்ணவே மாட்டார். ரன் அவுட்டு ஸ்டம்பிங் வாய்ப்பெல்லாம் கிடச்சதுன்னா அருமையாக வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. பேட்டிங் அப்படின்னு வரும்பொழுது dhoniயை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ இம்பாக்ட் பிளேயர் ரூல் வந்து இருக்குது. அதனால் வந்து கடைசி ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் அவருடைய வயசையும் கொஞ்சம் நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கணும். கடைசி ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் ஒரு 5 பால் 10 பால் அவ்வளோதான் dhoniயால் ஆட முடியும். அதை விட்டுட்டு ஒரு யங் பிளேயர் வந்து மேட்சை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு 10 ஓவரோ இல்லை ஒரு 5 ஓவரோ இந்த மாதிரி கண்டினியூஸாலாம் dhoniயால் வந்து ஆட முடியாது. அதை தான் வந்து ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்போ இது வந்து CSKவுடைய கேப்டன் மேனேஜ்மெண்ட் பண்ணுற தப்பு தான். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் dhoniயை வந்து அனுப்பக்கூடாது. dhoni வந்து கடைசி ஒரு ஓவர் 2 ஓவர் இல்லை அதிகபட்சம் 4 ஓவர் மட்டும்தான் களத்துக்கு வந்து வரணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போவும் வந்து ஒரு IPLல டேஞ்சரஸான பிளேயர் வந்து dhoni வந்து இருக்கார். இப்போவும் அவரால் வந்து சிக்ஸர்கள் வந்து அடிக்க முடியுது. இந்த வயசுலேயே அவர் வந்து பண்ணுறாரு. அப்படி இருக்கிறப்ப அதற்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து அவருடைய பணி சுமையை நம்ம வந்து குறைக்கணும். அதை விட்டுட்டு இன்னும் 30 வயசில் இருக்க பிளேயர் மாதிரி அவர் மேலே வந்து பணி சுமையை அதிகப்படுத்தி நீங்கள் போய் வந்து சேஸ் பண்ணுங்கள், 5 ஓவர் ஆடுங்க, 10 ஓவர் ஆடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் அவரை புஷ் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து முட்டாள்தனம். ஸோ அதனால் கரெக்டாக அவரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து டேஞ்சரஸான பிளேயராக இருப்பார் அப்படின்னு விமர்சனத்துக்கெலாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இப்போ வந்து ரிக்கி பாண்டிங் வந்து பேசியிருக்காரு. நன்றி.